அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வயதானால் தோல் சுருக்கம் ஏற்படுவதுங்கிறது இயல்பான ஒன்று தான். ஆனால் பெரும்பாலானோருக்கு பாருங்க, இளம் வயதிலேயே தோல் சுருக்கம் ஏற்படுவதை நம்ம பார்த்துருப்போம். இப்படி இளமையிலேயே முதுமை தோற்றம் ஏற்படுவதற்கு காரணம் என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு முறையும் பழக்க வழக்கங்களும் தான் இந்த இளமையிலேயே முதுமை தோற்றம் வருவதற்கு மிக முக்கிய முதல் காரணமாக இருக்கிறது. அடுத்து புற ஊதா கதிர்கள் தோலில் ஏற்படும் சுருக்கங்களுக்கு முக்கிய காரணமாக அமைகிறது. இந்த புற ஊதா கதிர்கள் வந்து தோலில் உள்ள கொலாஜன்கிற புரத உற்பத்தியை குறைத்து சீக்கிரமே தோல் சுருக்கம் அடைய செய்கிறது. அதனால நீங்க அதிகமான வெயில் படாதவாறு உங்களின் உடல் முழுவதையும் மறைக்கும் ஆடைகளை பயன்படுத்துங்க. அடுத்து புகைப்பிடிப்பது, மது அருந்தும் பழக்கம் உடையவர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே தோல் சுருக்கம் ஏற்படும். ஏன்னா இவங்க புகைப்பிடிக்கிறது, மது அருந்துறதுனால இரத்த ஓட்டம் குறைந்து விடும். இதனால இவங்களோட ஸ்கின் வந்து பலம் இல்லாமல் தொங்க ஆரம்பித்து விடும். அதனால உங்களோட இளமையை நீங்க கடைபிடிப்பதற்கு புகை மற்றும் மது அருந்தும் பழக்கத்தை தவிர்த்து கொள்ளுங்க. அடுத்து நீங்க மன அழுத்தத்துல இருந்தீங்கன்னா உங்க ஸ்கின்ல உள்ள கொலாஜன் உற்பத்தி குறைய தொடங்கும். எப்பொழுதாவது ஒரு முறை மன அழுத்தம் ஏற்பட்டா பிரச்சனை இல்லை. அதுவே நீங்க அடிக்கடி மன அழுத்தத்திற்கு உள்ளாகும் போது கார்டிசோல் என்ற மன அழுத்த ஹார்மோன் அதிகப்படியாகும். இந்த அதிகப்படியான ஹார்மோன் சருமத்துல உள்ள கொலாஜன் மற்றும் எலாஸ்டினை பாதிக்க செய்யும். அதனால உங்க ஸ்கின் சீக்கிரமே சுருக்கமடையலாம். அதனால நீங்க மன அழுத்தம் ஏற்படும் போதெல்லாம் உங்களுக்கு பிடித்தவற்றை செய்து நீங்க மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர முயற்சி செய்யுங்க. அடுத்து வறண்ட சருமம் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமே தோல் சுருக்கம் ஏற்படும். அதனால உங்க முகத்தையும் சருமத்தையும் ஈரப்பதமாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்க. அடுத்து நீங்க சரியாக தூங்காம இருந்தீங்கன்னா உங்க உடல்ல உள்ள பிஹெச் நிலை, ஈரப்பதம் ரெண்டும் குறைந்து ஸ்கின்ல உள்ள கொலாஜன் உற்பத்தி புரதமும் குறையும். இதனால உங்களோட தோலின் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதனால நீங்க எப்போதும் சரியான நேரத்துல தூங்குங்க. உங்க தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு ஃபோன் பார்க்கறது, டிவி பார்க்கறது இந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க. இப்படி செய்தீங்கன்னா நீங்க சரியா தூங்காம உங்களுக்கு சீக்கிரமே தோல் சுருக்கம் ஏற்படும்.
அடுத்து நீங்கள் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக அழகு சாதன பொருள்களை பயன்படுத்துவீங்க. இதை அளவுக்கு அதிகமாக நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் சருமத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் ஸ்கின்ல உள்ள கொலாஜன் உற்பத்தி குறைய ஆரம்பித்து உங்கள் ஸ்கின்ல சீக்கிரமே சுருக்கங்கள் ஏற்படும். அடுத்து உங்கள் சரும ஆரோக்கியத்திற்கு தேவையான விட்டமின்கள் C, D, B, E, K போன்ற சத்துக்கள் குறைய ஆரம்பித்தாலும் உங்கள் தோலில் முகப்பரு, தோல் சுருக்கம், முகத்தில் வீக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் சரும ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்கள் கொண்ட உணவுகளை சேர்த்துக்கங்க. அப்போதான் சீக்கிரமே தோல் சுருக்கம் ஏற்படுவதை தடுக்கலாம். ஸோ நீங்கள் உட்கொள்ளும் உணவு முறைகளையும் பழக்க வழக்கங்களையும் சரியான முறையில் பயன்படுத்தினீங்கனாவே போதும், நீங்கள் இளமையிலேயே முதுமை தோற்றம் ஏற்படுவதை தடுக்கலாம். நீங்கள் என்றும் இளமையாக இருக்க சீக்கிரமே தோல் சுருக்கம் ஏற்படுவதற்கான காரணங்களை கண்டறிந்து அதை தடுக்கும் முயற்சியை கையாளுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.